ஓம் குருவே சரணம், ஓம் குருவே சரணம், ஓம் குருவே சரணம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நமக. அதாவது வீர பிரம்மேந்திரா சுவாமி பனகானப்பள்ளி ஸ்ரீ வீர பிரம்மேந்திரா சுவாமியின் ஜீவசமாதி உள்ள இடம். பனகானப்பள்ளியில் ஸ்ரீ வீரபிரம்மேந்திரா சுவாமியின் ஜீவசமாதியின் பக்கத்தில் ஸ்ரீ ஈஸ்வர தேவியின் சமாதி அமைந்துள்ளன. ஸ்ரீ வீரபிரம்மேந்திரா பனகானப்பள்ளியின், அதாவது அவருடைய ஜீவசமாதி இருக்கும் தெருவில் கடைசியில் அவர் வீரபிரம்மங்காரு வாழ்ந்த இல்லம்.
கிராம தேவதையான புலேரம்மா ஸ்ரீ வீரப வீரபிரம்மங்காருக்கு நெருப்பை அளித்த இடம்.
அதாவது உடலில் இருக்கிற சக்கரத்தை அறிய காக்கையா தன் மனைவியின் உடலை கூறு போட்டு பிறகு சுவாமியினுடைய அருளால் உயிர் பெற்ற அவர் மனைவியும் அவரும் கோயில் கொண்ட இடம் சித்தமையா சமாதி. அதாவது வீரபிரம்மேந்திராவுடைய சீடர் சித்தமையா அவருடைய ஜீவ சமாதி முதுமுலா கிராமத்தில் உள்ளன. வீரபிரம்மங்காரு ஐயா பிரதிஷ்டை செய்த விபூதி சிவலிங்கம். ஸ்ரீ கரிமாரெட்டி அச்சம்மாவின் இல்லம். இங்கு வேப்ப மரத்தின் அடியில் சுவாமி தான் எழுதிய கால ஞானத்தின் சுவடுகளை புதைத்துள்ளார். அதாவது பனகானப்பள்ளி கர்னூல் என்ற இடத்தில் அமைந்துள்ளன. சுவாமி கால ஞானத்தை எழுதும் பொருட்டு அச்சம்மாள் பசுக்களை ஒரு வட்டத்திற்குள் நிறுத்தி வைத்த இடம் ரவளகொண்டா. ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமி கால ஞானம் அருளிய குகை, அதாவது ரவளகுண்டா. திருச்சிற்றம்பலம்.